வங்கதேசத்தில் உள்நாட்டு கலவரம் எதிரொலியாக தலைநகர் டாக்காவில் இருந்து வெளியேறிய பிரதமர் ஷேக் ஹசீனா திரிபுராவில் தஞ்சம் அடைகிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஹரியிடம் கேட்கலாம். ஹரி, கூடுதல் விவரங்கள்.
வங்கதேசத்துடைய நீண்ட நாள் பிரதமர் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார் என்று தகவல். அவர் பதவியிலிருந்து ராஜினாமாவும் செய்திருக்கிறார் என்று தகவல். ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து வங்கதேசத்துக்கு தலைமை தாங்கி அந்த நாட்டுடைய பிரதமராக ஒரு நீண்ட கால பெண் பிரதமர் அப்படின்னு உலக வரலாற்றில இடம் பிடித்திருப்பவர். அவர் அகர்தலாவுக்கு, இந்திய நகரமான அகர்தலாவுக்கு தன்னுடைய வானூர்தி மூலமாக வந்து அடைந்திருக்கிறார் என்று தகவல். இன்னும் சற்று நேரத்துல வங்கதேசத்துடைய ராணுவ தளபதி வாக்கருல் ஜமான் இன்னும் சற்று நேரத்துல வாக்கருல் ஜமான் வந்து சற்று நேரத்துல நாட்டு மக்களிடம் உரையாற்ற இருக்கிறார் அப்படின்னு தகவல். இதனது பின்னணி பார்த்தோம்னா, டாக்காவில வங்கதேசத்துடைய பல முக்கிய நகரங்கள்ல கடந்த பல நாட்களாகவே பெருமளவுக்கு போராட்டம் வெடித்து வருகிறது. இது வரைக்கும் ஒரு முன்னூறு பேருக்கு மேல உயிரிழந்திருக்க கூடும். கடந்த பல நாட்களை நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டா ஒரு மாதத்துல முன்னூறு பேர் இறந்திருக்க கூடும். நேற்று ஒரு நாள் மட்டும் தொண்ணூறு பேருக்கு மேல இந்த போராட்டங்களால, கலவரங்களால, அரசுடைய ஒடுக்குமுறையால இறந்திருக்க கூடும் என்று ஒரு எஸ்டிமேட். இந்த போராட்டத்துடைய பின்புலம் பார்த்தோம்னா, அரசு வேலை வாய்ப்புகள்ல இடஒதுக்கீட்டை கொண்டு வருது ஷேக் ஹசீனா அரசு. அதாவது வங்கதேசத்துடைய சுதந்திர போராட்டத்துல பங்கு கொண்டவர்களுடைய வாரிசுகளுக்கு முன்னுரிமை அப்படிங்கிறது அதனது சாராம்சம். இதற்கு பெரிய பெரிய கடுமையான எதிர்வினை ஏற்படுகிறது மாணவர்கள் கிட்ட. என்ன அவங்களுடைய அச்சம் என்னன்னா, இந்த இடஒதுக்கீட்டு முறையை கொண்டு அரசுக்கு ஆதரவான, ஆளுங்கட்சிக்கு ஆதரவான குடும்பங்கள், அமைப்புகள் இவங்களுக்கு மட்டும் முன்னுரிமை வழங்குறதுக்கான ஒரு ஸ்கீம் இது. ஆஹ் அதனால மற்றவர்கள் பாதிக்கப்படுவார்கள், இது தவறானது அப்படின்ற ஒரு கோணத்துல மாணவர் போராட்டம் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக தொடர்ந்து வருகிறது. அதை ஷேக் ஹசீனா பின்வாங்கினாலும் கூட போராட்டம் எழுந்து வன்முறைகள் வெடித்து கல்லூரிகள் எல்லாம் போர்க்களமா மாறி இதற்கு பிறகு இந்த எதிர்வினையின் காரணமாக இந்த இதுல மாற்றங்கள் வந்தாலும் கூட போராட்டங்கள் ஓயவில்லை. வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு சிம்டம் தான், ஒரு பென்டப் ஆங்கரோட இந்த ஆட்சி மேல எழுந்திருக்கக்கூடிய ஒரு கோபத்துடைய வெளிப்பாடு தான் இந்த போராட்ட வடிவம். இது மட்டுமல்லாது இந்த ஆட்சிக்கு மேல நிறைய எதிர்ப்பு வலுத்திருக்கிறது என்பது வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த போராட்டம் தொடர, அரசுடைய எதிர்வினைகள் தொடர நிலைமை கட்டுக்கடங்காமல் போனது. ஐநா உள்ளிட்ட அமைப்புகள் எல்லாம், சர்வதேச அமைப்புகள் எல்லாம் கல கவலை தெரிவித்த வண்ணம் இருக்க, இங்க மனித உரிமை மீறல்கள் நடக்கிறது என்ற அச்சத்தை வெளிப்படுத்த நிலைமை கட்டை தாண்டி அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போனதுனால ஷேக் ஹசீனா நிலைமை கைமீறி போனதனால் ராஜினாமா செய்திருக்கிறார். அவர் இந்தியாவில் தஞ்சம் அடைந்திருக்கிறார் என்று தகவல். இதுல கவனிக்கத்தக்கது என்னவென்றால், வங்கதேசத்துல ரெண்டு பிரதான கட்சிகள்ல ஷேக் ஹசீனாவுடைய கட்சி என்பது பாரம்பரியமாகவே இந்திய சார்பு நிலை கொண்டது. நமக்கு ஒரு ஆதரவான அமைப்பு. ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கும் போதெல்லாம் இந்திய சார்பு நிலைப்பாடத்தான் ஷேக் ஹசீனாவுடைய கட்சி அவருடைய தந்தையார் காலம் முதற்கொண்டு எடுத்திருக்கிறது. அவருடைய தந்தையார் வங்கதேசத்துடைய ஒரு சுதந்திர போராட்ட வீரர், அது உருவாவதற்கு முக்கியமான காரணமானவர். சோ இந்தியாவுக்கும் ஷேக் ஹசீனா கட்சிக்குமான பந்தம் அப்படிங்கிறது ரொம்ப ஆழமானது. So it is a concerning situation. ஏனென்றால் ஷேக் ஹசீனாவுக்கு எதிர்நிலையில இருக்கக்கூடிய கட்சியானது இந்திய சார்பு கொண்டதாக பார்க்கப்படாத ஒரு கட்சி. சோ இந்தியா அதை ரொம்ப உன்னிப்பாக கவனித்து வருகிறது. கணிசமான இந்தியர்களும் அங்கே இருந்திருக்கு. இந்தியா தொடர்ந்து டிராவல் அட்வைசரிஸ் எல்லாம் வெளியிட்டு வந்தது. சோ இது உற்று கவனிக்கப்படக்கூடிய விஷயம். இந்த பிராந்தியத்துல இந்த பிராந்தியத்துடைய அரசியலை வங்கதேசத்தை தாண்டி தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய விஷயம். ஷேக் ஹசீனா வங்கதேசத்துடைய நீண்டகால பெண் பிரதமர் ராஜினாமா செய்திருக்கிறார் என்பது தகவல். அவர் இந்தியாவில தஞ்சம் அடைந்திருக்கிறார். அவருடைய வானூர்தி இந்தியாவை நோக்கி இருக்கிறது என்பது தற்போதைய தகவலாக இருக்கிறது.
இந்த ராஜினாமா மூலமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் நம்பலாமா?
அதுதான் நம்பிக்கை. இதற்கான அழுத்தம் ஷேக் ஹசீனா மீது பல சர்வதேச அமைப்புகள் இருந்து, பல முக்கிய நாடுகள் இருந்து வந்திருக்கும். ஏன்னா it is untenable என்று சொல்லுவாங்க. இப்படியே நிலைமை போனா, ஷேக் ஹசீனா அரசு தொடருமையானால் இந்த நிலைமை இன்னும் மோசமாகத்தான் மாறும் என்ற ஒரு கணிப்பு வந்ததுனால அது இன்னமும் கூட ஆபத்துகள் அந்த தேசத்துக்கும் இந்த பிராந்தியத்துக்கும் ஏற்படுத்தும் என்ற கணிப்புகளால, அழுத்தங்களால ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்திருக்கிறார். இது அங்க பதற்றத்தை தணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு மாற்று ஏற்பாடு என்ன அப்படிங்கறதெல்லாம் பார்க்கணும். இப்போ அவருடைய அரசு ராஜினாமா செய்து விட்டது. இப்ப ராணுவம் ஆட்சியை ஏற்க போகிறதா, அடுத்து என்ன அப்படிங்கறதெல்லாம் பொறுத்துதான் இந்த போராட்ட அமைப்புகளுடைய செயல்பாடுகள், எதிர்கட்சிகள் இதை எப்படி ரியாக்ட் பண்றாங்கிறத பொறுத்து தான் நிலைமை கட்டுக்குள்ள வரும்னு எதிர்பார்க்கலாம். But the hope is the situation will come under control.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.